அனைவருக்கும் காலை வணக்கம். அழகான பூக்களுடன் பார்த்தீங்களா, பூக்கள் என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு பூன்னா ரொம்ப பிடிக்குங்க. கார்டனிங் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே கார்டனிங் ரொம்ப பிடிக்கும். விதவிதமாக பூச்செடிகள் எங்கே இருந்தாலும் விட மாட்டேன். எல்லாமே கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சுருவேன். அதே போல் நர்சரி கார்டன் போனாலும் அங்கே என்னென்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அந்த செடி எல்லாத்தையுமே கலெக்ஷன் பண்ணிவிடுவேன். பண்ணிவிட்டு வீட்டுக்கிட்ட வச்சு டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து கார்டனில் போய் கொத்துறது, தண்ணி பாய்ச்சறது, இந்த மாதிரி வேலை தான் செஞ்சிட்ருப்பேன். வீட்டில் மாமரம், கொய்யா மரம், சப்போட்டா மரம், இந்த இது வாட்டர் ஆப்பிள் எல்லாமே இருக்குது. எலுமிச்சை மரம் இருக்குது. அதே மாதிரி பூச்செடிகளை பார்த்தா ரோஸு, மல்லி இருக்குது, முல்லை இருக்குது. மல்லியில் மட்டும் 4-5 வெரைட்டி இருக்குது. செம்பருத்தியில் 7-8 வெரைட்டி இருக்குது. கனகாமரத்தில் ஒரு 3 வெரைட்டி இருக்குது. 3 வெரைட்டின்னா டெல்லி கனகாமரம், ஆர்டினரி கனகாமரம், அதே போல் மஞ்சள் நிறம், இன்னொன்று வந்து பெரிய பெரிய கனகாமரம், பெரிய பூவாக இருக்கும், அதெல்லாம் இருக்குது. சம்பங்கி, கொடி சம்பங்கி நிறைய இருக்குது எங்கள் வீட்டில். அது யாருக்கா தேவைப்பட்டால் கொடுக்கலான்னா யாரும் கேட்குறவங்க இல்லை, நிறைய இருக்குது. அதே மாதிரி சீத்தாப்பழம் மரங்கள் நிறைய இருக்குது. கொடி எலுமிச்சை இருக்குது, பவளமல்லி இருக்குது, நிறைய இருக்குங்க. சொல்லிகிட்டே போகலாம், நிறைய இருக்குது எங்கள் வீட்டில். என்னென்னா இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ஒரு சந்தோஷம், கண்டிப்பாக சந்தோஷம் வரும். பூச்செடிகளை வச்சு பூ பூத்து அதை நம்ம போய் சுற்றி பார்க்கும்போது, கண்ணால் சுற்றி பார்க்கும்போதும், அல்லது பூக்களை பறிக்கும் போதும், அந்த பூக்களை எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு வைக்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். இது வந்து நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. அதாவது மனபாரம் குறையும், ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். அன்றைக்கி காலையில் எழுந்த உடனே பூக்களை பார்த்துட்டு வந்தாவே ஒரு நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்கும். எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.